வணக்கம் சொந்தங்களே. இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன், முருங்கைக்காய் நிறையா கிடைக்கும். முருங்கைக்காய் வச்சு எப்படி கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்காய் வெட்டி வச்சுக்கலாம். அடுத்து தக்காளி, வெங்காயம், அடுத்து கருவேப்பிலை மூணையும் வெட்டி வச்சுக்கலாம். அடுத்து தேங்காய், 3 பல் பூண்டு, கொஞ்சம் சோம்பு மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்.
சோம்பு அரைச்சி
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு.
தேவையான அளவு தண்ணி
இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
சோம்பு
அடுத்து சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
பொரிஞ்சு வந்ததும்
இது ரெண்டையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கலர் மாறும். கலர் மாறும்.
கலர் மாறும், ஒரு ப்ரௌனிஷான கலர் மாறும். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
போட போகிறோம்.
இப்போ அடுத்து அரைஞ்சு வச்சிருக்க முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு முருங்கைக்காய் வதங்குற அளவுக்கு, வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம்.
மிளகாத்தூள்,
இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள்.
உப்பு
அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க.
கிண்டி விட்டு இது வெந்து வரவும்.
இது எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டு வெந்து வரவும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டியாச்சு. இதெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடலாம். அருமையான கூட்டு தயாராகிடும். நான் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். நான் முருங்கைக்காய் வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு அமுக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ நமக்கு அருமையான முருங்கைக்காய் கூட்டு ரெடி. இதை நம்ம சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். முக்கியமாக வெரைட்டி ரைஸுக்கு இது சாப்பிடையில செம்மையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.